ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, எட்டாவது படித்திருந்தால் போதும் மத்திய அரசில் வேலை. சம்பளம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் எந்த கம்பெனியில் எங்கே நம்ம இந்த மாதிரி வேலை கிடைக்கும் அப்படின்னா, Broadcast Engineering Consultants India Private Limited, அதாவது வந்து ஷார்ட் ஃபார்மாக BECILனு சொல்லுவாங்க. இதோட ஃபுல் notification, Application Form எல்லாமே இந்த லிங்கில் நான் கொடுத்துருக்கேன். இதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இது எந்த வகையான வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மத்திய அரசு வேலை தான். க ஹண்ட்ரட் பர்சன்ட் மத்திய அரசு வேலை. பணிபுரியும் இடம் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க, அதாவது அவங்க எங்கெங்கெல்லாம் வந்து அந்த சென்டர்ஸ் இருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் வேலை செய்யலாம். அதே போல் பதவி பார்த்தீங்கன்னா D E O, M T S, Office Assistant Post, இது எல்லாமே இந்த பதவியில் இருக்குது. அவங்களுடைய கேட்டகரிக்கு தகுந்த மாதிரி, அவங்களுடைய மார்க் கேட்டகரிக்கு தகுந்த மாதிரி இந்த போஸ்டிங் நாங்கள் போடுறதா இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாத சம்பளம் முன்னாடியே சொன்ன மாதிரி இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா பெர் மந்த். அதாவது வந்து இது ஸ்டார்டிங் சம்பளம், மேபி அதிகமாக கூட இருக்கலாம். கல்வி தகுதி பார்த்திங்கன்னா எயித் அண்டு டென்த்து. ஸோ இது வந்து நம்ம பாஸ் பண்ணியிருந்தால் அது கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இதோட ஃபுல் notification நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதுதான் notification. இதை கூட நீங்கள் டைப் பண்ணி அங்கே பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உதவியாக இருந்துச்சுன்னா உங்களுடைய நண்பர்கள் இருக்கக்கூடிய குரூப்பில் நீங்கள் அவங்களுக்கு பகிருங்க. கண்டிப்பாக அரசு வேலை தேடுவோருக்கு கண்டிப்பாக உதவி உதவியாக இருக்கும். Thank you so much for வாட்சிங் this. See you for next video.